Jai Sadguru Maharaj Ki Jai. Nama Sudha YouTube channel subscriber அத்தனை பேருக்கும் ராதே கிருஷ்ணா. இந்த வருஷம் நாம் செய்யக்கூடிய க்ஷேத்திர தீர்த்த யாத்திரை மே மாசத்துல பத்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி முடிய ஹரித்வார க்ஷேத்திர யாத்திரை பண்ணலாம் அப்படின்னு சங்கல்பம் பண்ணியிருக்கோம். கங்கா கீதாச்ச காயத்ரி கோவிந்தேதி ஹிருதிஸ்திதா சதுர்ககார சஞ்யுக்தோ புனர்ஜென்ம நவித்யதே அப்படின்னு சொல்றார். ஒரு நாலு ககாரம் ஆரம்பத்துல இருக்கக்கூடிய எழுத்து கங்கை, கீதை, கோவிந்தன், காயத்ரி இவைகள்லாம் நமக்கு பரமஸ்ரேயஸை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஹரித்வாரே யதா யாதா விஷ்ணு பாதோதகி ததா ததேவ தீர்த்த பிரவரம் தேவானாமபி துர்லபா அப்படின்னு சொல்லிருக்கு. இந்த ஹரித்வாரம் எப்பேற்பட்டது அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்றது. தேவானாமபி துர்லபா, தேவர்களுக்கும் கிடைக்காதான் அந்த ஹரித்வாரம் கங்கா தீரம். முத முதல்ல பூமியை வந்து கங்கை ஸ்பரிசிக்கிற இடம் தான் ஹரித்வாரம். அந்த ஹரித்வாரத்துல நாம் எந்த ஒரு புண்ணிய காரியங்களை பண்ணினாலும் அதுக்கு பல மடங்கு புண்ணியங்கள் சொல்லிருக்கு. புராண கஷேத்திர மகாத்மியம். வீரசேனன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். ரொம்ப தர்மத்துல ஈடுபாடு அவருக்கு. நிறைய யாகங்கள், அஸ்வமேத யாகம் பதினாறு முறை பண்ணினார். குவியல் குவியலா தானியங்களை தானம் பண்றது, கிலோ கிலோ கணக்குல தங்கத்தை தானம் பண்ண பண்றது, கோதானம் பண்றது, பூதானம் பண்றது, இவைகள்லாம் இந்த மாதிரி தானங்கள்லாம் சமக்கிரமா பண்ணி இந்த அஸ்வமேத யாகத்தை பதினாறு முறை நடத்தினார். அதே ஊர்லயே பத்ரகிரி அப்படின்னு பேரு அந்த பிராமணனுக்கு. அந்த பிராமணன் விவசாயம் பண்ணிட்டு இருந்தான், துர்நடத்த உடையவனா இருந்தான். இப்படியே இருந்துட்டு இருந்த அந்த பத்ரகிரி நாள் போக்குல எதேர்ச்சியா ஒரு நாளைக்கு ஹரித்வார கஷேத்திரத்துக்கு வந்துட்டார். ஹரித்வார கஷேத்திரத்துக்கு வந்து கங்கையில ஸ்நானம் பண்ண மாத்திரத்துல மனசுல ஒரு சித்த சுத்தி கிடைச்சது அவனுக்கு. இவன் அந்த மகானை ஆசிரியிச்சதே அவர் சொன்னார், அப்பா இந்த புண்ணிய காரியங்கள் எல்லாம் செய், அதுலயும் பிதிர்காரியங்களை செய் இந்த கங்கையிலன்னு சொன்னதே அவன் எல்லா புண்ணிய காரியங்களையும் செய்தான். அவன்கிட்ட ஏதோ பைசா வச்சுட்டு இருந்த தான தர்மங்கள் எல்லாம் பண்ணினா ஊர் வந்து சேர்ந்துட்டான். நல்ல எண்ணங்கள் வந்ததேவே உடனே எல்லாம் நல்லதா அவனுக்கு நடக்க ஆரம்பிச்சது. இருக்கிறவன்ல ஏதோ சௌரியமா இருந்தான், காலகதி ஆயிட்டான். அந்த ராஜாவும் காலகதி ஆயிட்டார். இந்திரலோகத்துக்கு போனா இந்திரலோகத்துல இவன் ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் நடக்கிறது. இந்த ராஜாவுக்கும் ஒரு மாலை போட்டா இந்த பத்ரகிரிக்கும் ஒரு மாலை. அப்சரசுகள்லாம் டான்ஸ் பண்ணினா ராஜாக்கு நேரையும் டான்ஸ் பண்றா, பத்ரகிரிக்கு நேரையும் டான்ஸ் பண்றா. அமிர்தம் கொடுத்தா ரெண்டு பேருக்கும் கொடுக்கறா. இது என்னன்னா, இது என்ன காமிக்கிறது இந்த கதை அப்படின்னா, கங்கா ஸ்நான பலன்னால இந்த சுகமான வாழ்க்கை சொர்க்கத்துக்கு போயும் இவர் பதினாறு முறை பண்ண அஸ்வமேத யாகத்துக்கு பலன் இவர் கங்கையில குளிச்சதே கிடைச்சுடுத்து.
வீரசேனங்கிற ராஜா பதினாறு முறை அஸ்வமேத யாகம் பண்ணி அடைஞ்ச பலனை இந்த பத்ரகிரிங்கிற பிராமணன் கங்கையில ஸ்நானம் பண்ண உடனே அடைஞ்சுட்டார் அப்படிங்கிறத காமிக்கிறது இந்த கதை. அப்புறம் ரெண்டு பேரும் சொர்க்கத்துல சௌக்கியமா இருந்தா அப்படின்னு கதை. இதுல என்ன தெரியுது அப்படின்னா கங்கையினுடைய மகிமை தெரியுது. கங்கா கங்கேது யோப்ரூயாத் யோஜனானாம் சதைரபி முச்சதே சர்வ பாபேபியோ விஷ்ணுலோகம் சகச்சதி அப்படின்னு சொல்றது. கங்கா கங்கேது யோப்ரூயாத், கங்கே கங்கேன்னு யாரு சொல்றாளோ அவளுக்கு சொன்ன மாத்திரத்துல கங்கையினுடைய பலன் கிடைக்கும். அப்படின்னா அந்த கங்கையில போய் ஸ்நானமும் பண்ணி ஹரித்வார கஷேத்திர யாத்திரையும் பண்ணி அங்க ஸ்ரீமத் பாகவத சப்தாகமும் பண்ணி நாம் குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியோர்களுக்காக பண்ணக்கூடிய பிதிர்காரியங்களையும் பண்ணி நாம் வந்து ஆனந்தமா அந்த ஹரித்வாரத்துல இருக்கலாம். பக்தர்கள் அத்தனை பேரும் கங்கா தீரமான ஹரித்வாரத்துக்கு வந்து பரமஸ்ரேயஸ் அடை அடையணும். பிதிர்காரியங்கள்லாம் பண்ணணும்னாலும் பண்ணலாம். சப்தாகமே பொதுவா பிதர்களையும் திருப்தி பண்றது. சப்தாக காலத்துல நாம் வந்து ஹரித்வாரத்துல இது மாதிரி தீர்த்த சிராத்தங்கள்லாம் பண்ணி நம்ம முன்னோர்களுடைய வழிபாடுகள்லாம் பண்ணி ரொம்ப ஸ்ரேயஸ் அடையலாம். அதனால யாருக்கெல்லாம் இதுல ஸ்ரத்தை இருக்கோ ஆசை இருக்கோ அவ அத்தனை பேரும் இந்த ஹரித்வார கஷேத்திர யாத்திரைக்கு வந்து பகவானுடைய பரிபூர்ண கிருபைக்கு பாத்திரமானும்னு கேட்டுக்கிறோம். ராதே கிருஷ்ணா.